Vande Mataram அந்த சாங் உருவாக்கி நூற்றி ஐம்பது வருடங்கள் ஆகிறதுனால அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எஸ்ஆர்எம்ல ஃபேக்கல்ட்டி, ஸ்டூடெண்ட்ஸ், குடும்பமாக இந்த வந்தே மாதரம்ன்ற ஃப்ரேஸை உருவாக்க போகிறோம்.
கிரவுண்டில் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டுக்கு ஒரு டீச்சர்ஸாக நாங்கள் இங்கே வந்து நிற்கிறது ஒரு பெரிய ப்ரௌட் மொமெண்ட்டாக இருக்குது.
மோகனகிருஷ்ணன், விளையாட்டு இயக்குனர், SRM பல்கலைக்கழகத்தில் இருக்கோம். இப்போ அந்த வந்தே மாதரம் என்ற சொல் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த சொல் உருவாகி நூற்றம்பது ஆண்டுகள் ஆச்சு. இந்த நூற்றம்பது ஆண்டுகளில் நம்மளோட இந்தியாவோட வளர்ச்சி, இந்தியாவோட ஒரு இன்றைக்கி வல்லரசாக கூடிய நாடுகளில் இந்தியா முதன்மையாக இருக்கிறது. காரணம், நம்ம சுதந்திரம் பெற்று குடியரசு நா நாடாக விளங்குகிறோம். அதற்கு முக்கியமான காரணம் தான் இந்த வந்தே மாதரம் இந்த சொல். இந்த சொல்லை மூவாயிரம் மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் நம்ம பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்குற அனைத்து ஊழியர்களும் சேர்ந்து மூவாயிரம் பேர் நின்று வந்தே மாதரம் அந்த ஆங்கில வடிவத்தில் எழுதி அதில் நின்று ஒரு உலக சாதனை படைக்கின்றோம்.
Vande Mataram,
Vande Mataram, Vande Mataram,
Vande Mataram,
Vande Mataram. Jai Hind.
Vande Mataram, Vande Mataram, Sujalam Suphalam.
Vande Mataram பாடல் பாடி நூற்றி ஐம்பதாவது வருடத்தை நாங்கள் செலிப்ரேட் பண்ண எல்லாரும் குழுமி இருக்கிறோம். இந்த வந்தே மாதரம்ங்கிற பாடல் வந்து இந்தியாவையே ஒருங்கிணைக்கும் ஒரு பாடல். இதனை கொண்டாடும் வகையில் SRM குழுமத்தின் சார்பாக வந்தே மாதரம் ஒரு கிண்ண சாதனையை முயற்சியை இப்போது நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம் அந்த சாங் உருவாக்கி நூற்றி ஐம்பது வருடங்கள் ஆகிறதுனால அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எஸ்ஆர்எம்ல faculty, students and teaching, நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பமாக இந்த வந்தே மாதரம்ன்ற ஃப்ரேஸை உருவாக்க போகிறோம்.
SRM யூனிவர்சிட்டியில் இந்த வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டில் பங்கேற்கிறதுல நான் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான ஆசிரியர்கள், டாக்டர்ஸு, எல்லா மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்காங்க, எப்படி இதை நடத்த போகிறோன்னு. அதாவது நூற்றி ஐம்பதாவது வருஷமான வந்தே மாதரத்தோட பாட்டோட ஒரு நினைவு அஞ்சலியாக கவர்மெண்ட் இனிஷியேட் பண்ண அந்த ப்ரோக்ராமை அது எங்கள் யூனிவர்சிட்டி பண்ணுறதுல அதில் நாங்கள் ஒரு மெம்பராக இருக்கிறதுல நாங்கள் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வந்தே மாதரம்.
இது வந்து ஸ்டாஃபு, ஸ்டூடெண்ட்டு எல்லோரும் சேர்ந்து பண்ணுறோம். அதை செலிப்ரேட் பண்ணணும். நம்மளுடைய கண்ட்ரியை சார்ந்தது, நம்ம நாட்டை சார்ந்த விஷயம் அப்படிங்கிறனால நம்ம எல்லாருமே இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி பக்காவாக பண்ணுறோம். வந்தே மாதரம்.
I am doing masters uh, in physiotherapy. Uh, I am from West Bengal. I am Shomini Basu. So today we are informed that uh, this is a world record. Uh, so we came to just experience what is it. Uh, that's it. Like we are very excited.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நூற்றி ஐம்பது வருஷம் இந்த வந்தே மாதரமுடைய ஹியூமன் ஃபார்மேஷனில் நாங்களும் ஒரு பார்ட்டிசிபேஷன் பண்ணுறதுக்கு இது ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் ஈவெண்ட்டாக நாங்கள் பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷம். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து பண்ணுறதுல நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். இங்கே என் கொலீக்ஸோடு வந்திருக்கேன். எல்லாருமே three types of T-shirt போட்டுட்டு எல்லாருமே அந்த வந்தே மாதரம் அந்த லெட்டர்ஸில் வந்து நிற்கிறோம். இது வந்து எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. Thanks to our S R M family. Vande Mataram.
One fifty years of Vande Mataram celebrate பண்ணுறதுக்கு, that two நாங்கள் SRM டீமாக ஒர்க் பண்ணுறதுக்கு we are really very happy. இங்கே அந்த ஃப்ளாக் கலர்லேயே அந்தந்த டீம்ஸை பார்க்கும் போது எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஏஜ் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் we can see student லெவல்லேருந்து higher ups வரைக்கும் எவ்ரிபடி are participating. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. My team members is also very happy. Vande Mataram, Vande Mataram, Vande Mataram.
உண்மையிலே இது ஒரு பெரிய ப்ரௌட் மொமெண்ட்டாக இருக்குது. ஏன்னா எப்போவுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸை நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். அவங்கள மட்டும் ஊக்கப்படுத்தினா போதாது, நம்மளும் அதில் வந்து அவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதனால ஒரு ரோல் மாடலாக நம்ம வந்து இந்த கிரவுண்டில் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டுக்கு ஒரு டீச்சர்ஸாக நாங்கள் இங்கே வந்து நிற்கிறது ஒரு பெரிய ப்ரௌட் மொமெண்ட்டாக இருக்குது. அதுக்கு SRM மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks. இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. Vande Mataram, Vande Mataram, Vande Mataram, Vande Mataram.
இது SRM தமிழ் மன்றத்தோட ஒரு புது முயற்சி. நாங்கள் வந்து இதை சப்போர்ட் பண்ணுறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். We are proud to be a S R M family and இது ஒரு எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்.
எஃப்எஸ்எஸ்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம், தமிழ் டிபார்ட்மெண்ட். இந்த நிகழ்வில் பங்கெடுத்துக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி.
S R M I S T faculty of science and ஹம் ஹியூமானிட்டிஸ்லேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் தமிழ் துறையை சார்ந்தவர்கள். நாங்கள் தான் தமிழ் பேராயமும் நாங்களும் சேர்ந்து தான் இதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், முன்னின்று நடத்திட்டு இருக்கிறோம். இந்த இப்படியாப்பட்ட வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கிறதுல நாங்கள் மிகவும் மகிழ்கின்றோம்.
இந்த வந்தே மாதரம் என்ற சொல் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்த சொல். அந்த சொல் மூலமாக தான் நமக்கு சுதந்திரம் பிறந்தது, நமது நாடு குடியரசு பெற்றது என்பதை நான் சொல்வதில் மிகவும் பெருமை கொள்கின்றேன். வந்தே மாதரம் என்ற சொல் மிகப்பெரிய பயத்தை உருவாக்கியது ஆங்கிலேயர்களை எதிர்த்து அன்றைய நாளில். அந்த சொல்லை நம்ம மறக்காமல் இருக்க SRM பல்கலைக்கழகம் இது போன்ற ஒரு விழிப்புணர்வாகவும் மற்றும் இது மக்களிடம் தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த உலக சாதனை நாங்கள் நிகழ்த்துகிறோம் என்பதை கூறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்டாஃப்ஸு எல்லாருமே வந்து இங்கே அழகாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். எல்லாரும் அழகாக மூவண்ண கொடியில் நம்மளோட இந்தியன் ஃப்ளாகில் உள்ள அதே அழகான கலர்ஸில் ஒரு டிஷர்ட்ஸ் போட்டு ஒரு இடத்துல இங்கே அசம்பிள் ஆயிருக்கோம். இது வந்து ஒரு மேலே ஒரு அழகான ட்ரோன் ஷாட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி கின்னஸ் சாதனைக்காக ஒரு ட்ரை பண்ணியிருக்கோம். யாரெல்லாம் இந்த அட்டம்ப்டை வந்து பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து காலேஜ் ரொம்ப அழகானவே ஒரு சர்டிஃபிகேட் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ப்ரௌட் மொமெண்ட்னே வந்து சொல்லலாம். பொதுவாக வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து இங்கே நடக்கும், ஃபேக்கல்ட்டிஸ்க்கு ஈவெண்ட்ஸ் நடக்கும். பட் ஒரு சில ஈவெண்ட்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸும் ஃபேக்கல்ட்டிஸும் ஒன்றா சேர்ந்து பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நாளில் வந்து ஸ்டூடெண்ட்ஸும் இருந்தாங்க, ஃபேக்கல்ட்டிஸும் இருந்தாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து எஸ்ஆர்எம்மில் ஒரு சின்ன முயற்சி தான், ரொம்ப அழகான கோஆப்ரேஷன். இதில் எல்லாருமே நல்லா கோஆர்டினேட் பண்ணாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப குறுகிய நிமிடங்கள் தான் நடந்தது. ஆனால் இதற்கான உழைப்பு வந்து தமிழ் பேராயம்ல ரொம்ப பல நாட்களாக இதுக்காக உழைச்சிருக்காங்க. ஸோ அந்த மன்றத்துக்கும் SRM சார்பாக எல்லாருமே நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
Vande Mataram world record இதில் நாங்கள் பங்கு கொள்கிற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமைப்படுறோம், ஆனந்தப்படுறோம். நம்ம நாடு எப்பயும் வல்லரசாக கலாமையாவுடைய ஆசீர்வாதங்களோட கண்டிப்பாக அவருடைய கனவு நிறைவேறணும்னு நாங்கள் கண்டிப்பாக அங்கே ரொம்ப ஆசைப்படுறோம். உடம்புலாம் புள்ளி இருக்குதுங்க, நிச்சயமாக அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நாற்பத்தி ஏழு சுதந்திரம் ஆகஸ்ட் பதினஞ்சு எடுத்து கிடைச்சுன்னு சொன்னாங்க. பட் அந்த விட நூறு மடங்கு சந்தோஷமாக அடைகிறோம். எல்லாம் பாருங்கள், அந்த ஐயாயிரம் பேர் ரெக்கார்டு இல்லைங்களா, ஆரஞ்சு பச்சை அந்த நம்ம தேசிய கொடி வச்சு எல்லாருமே இது பண்ணுறாங்க. நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் ஐயா. எல்லாருக்கும் உலக மக்கள் அனைவருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களுங்க ஐயா.
நான் doctor Belina.
Doctor Reena.
நான் Priya.
Doctor Sheeba.
From Faculty of Science and Humanities, Department of Computer Applications. So we are very proud. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது நாங்கள் இந்த world record one fifty years of Vande Mataram இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. ஸோ எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல இதை கோட் பண்ணாங்க வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லிட்டு. So this twenty twenty six is the year which we celebrate the one fifty years of Vande Mataram quote.
Thank you S R M for giving us this uh, great opportunity to participate in this Vande Mataram event. Thank you so much. It's really a proud moment for all of us here. Vande Mataram. Vande Mataram.
என் பேர் டாக்டர் சஃபா. இந்த ஈவெண்ட்டில் நூற்றி ஐம்பது வருஷத்தை பிரதிபலிக்கிற மாதிரி எஸ்ஆர்எம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டை, இந்த பிரதிபலிப்பான நம்ம இந்திய தேச ஒருமைப்பாடு வெற்றியை முன்னோக்கி நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி இதை நம்ம கொண்டாடுறோம். இந்த கின்னஸ் ரெக்கார்டில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.
One fifty years of Vande Mataram celebrate பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ crowds, like white T-shirt, then green, then orange, சூப்பராக இருக்குது. இதை வந்து புது யுகத்துக்கும் thank பண்ணிக்கிறோம். அதே மாதிரி எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டிக்கும் thank பண்ணிக்கிறோம். ஃபவுண்டர் சான்சலர் எங்கள் பாரிவேந்தர் சாருக்கும் ரொம்ப thanks. Jai Hind, Vande Mataram.
இந்த இன்ஸ்டியூட்ல, SRM இன்ஸ்டியூட்ல இந்த மாதிரி ஒரு மொமெண்ட்டை கிரியேட் பண்றதுக்கு ரொம்ப ஹாப்பி எங்களுக்கு. வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
S R M Institute of Science and Technology celebrates one hundred fifty years of Vande Mataram, a legacy etched in song and a vision brought alive in unity and form. Today, we are not merely witnessing an event, we are making history. With the collective strength of three thousand participants, we come together to create the largest human formation spelling, Vande Mataram, a majestic declaration to the world that we stand as one nation, one people, and one voice. A defining moment in today's historic celebration. We now invite Kalai Mamani, Professor Karu Nagarajan, President of Tamil Perayam, for the welcome address.
இந்த நாள் நம்முடைய பல்கலைக்கழக வரலாற்றில் ஒரு இனிய நாள். உலக சாதனைகள் பலவற்றை ஏற்கனவே படைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் ஒரு உலக சாதனையை செய்து காட்டும் விதத்தில் இந்த சிறப்பு நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கு காரணம், ஒரு புகழ்பெற்ற நாட்டுப்பற்றை நம் மனங்களிலே ஊட்டக்கூடிய ஒரு தேசிய கீதமாக போற்றக்கூடிய வந்தே மாதரம் என்ற பாடல் ஒலிக்க தொடங்கி அது எழுதப்பட்டு மக்கள் மத்தியிலே பரப்பப்பட்டு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. அந்த நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகியதை நினைவு கூறும் விதத்தில், அந்த பாட்டிற்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் சிறப்பு நிகழ்ச்சிகளை தேசமெங்கும் இருக்கின்ற கல்வி நிறுவனங்களும் பல்வேறு அமைப்புகளும் நடத்த வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் விரும்பி ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். அந்த வேண்டுகோளை நிறைவுபடுத்துகின்ற விதத்தில் இப்படி ஒரு சாதனையை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நடத்த வேண்டும் என்று எண்ணி நம்முடைய மாண்புமிகு வேந்தர்களிடம் நாங்கள் தெரிவித்த போது, நல்ல காரியம், பாராட்ட வேண்டிய பணி, சிறப்பாக செய்யுங்கள் என்று அனுமதி அளித்ததோடு இந்த நிகழ்ச்சி இங்கே நடத்துவதற்கு வேண்டிய நிதி உதவியையும் பெருந்தன்மையோடு வழங்கி எங்களுக்கு வழிகாட்டினார்கள். அத்தகைய பெருமைக்குரிய மாண்புமிகு வேந்தர் அவர்களுக்கு முதலில் என் பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வங்காள தேசத்தைச் சேர்ந்த பங்கிம் சந்திர சட்டர்ஜி என்ற ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர், கவிஞர், அவர்தான் இந்த பாடலை நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதினார். ஆங்கில ஏகாதிபத்தியம் இந்த நாட்டை ஆண்டு ஆண்டு கொண்டிருந்த பொழுது இங்கிலாந்து ராணி வாழ வேண்டும், நன்றாக உயர வேண்டும், அவளுக்கு இறைவன் அருள் தர வேண்டும் என்று ஒரு ஒரு பாடலை உருவாக்கி அந்த பாடலை இந்தியாவில் உள்ளவர்கள் அனைவரும் பாட வேண்டும் என்று ஆங்கில அரசாங்கம் ஆணையிட்ட போது அதற்கு எதிராக சட்டர்ஜி அவர்கள் உருவாக்கிய பாடல் தான் இந்த பாடல்.
இந்த பாடலிலே பாரத மாதாவை ஒரு தெய்வமாக கருதி அந்த பாரத மாதாவினுடைய பல்வேறு சிறப்புகளையும் எடுத்துக்காட்டும் விதத்தில் இந்த பாடல் அமைந்துள்ளது. நம் நாட்டினுடைய இயற்கை வளங்கள், நம்முடைய கலாச்சார பெருமை, நம்முடைய ஆன்மீகத்தினுடைய அருமை, நம்முடைய பக்தி வீரம் இவற்றையெல்லாம் வெளிப்படுத்துகின்ற விதத்தில் அந்த பாடல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆங்கில ஏகாதிபத்தியம் அந்த பாடலை பொது இடங்களிலே பாடக்கூடாது என்று தடை விதித்தது. ஆனால் அதையும் மீறி பல தலைவர்கள் அன்று பாடினார்கள், மேடையிலே முழங்கினார்கள். அதன் மூலமாக மக்கள் மனங்களிலே எழுச்சியை, சுதந்திர உணர்ச்சியை உண்டாக்கினார்கள். எனவேதான் அந்த சிறப்பிற்குரிய அந்த பாடலை நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கடந்த நிலையில் அதை தேசமெங்கும் சிறப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் அந்த நிகழ்ச்சியையே ஒரு உலக சாதனையாக மாற்றி அமைத்திருக்கின்றோம். நம்முடைய ஆர்வமிக்க தமிழ் பேராயத்தைச் சேர்ந்த பாரிவேந்தர் மாணவ தமிழ்மன்றத்தைச் சேர்ந்த மாணவ கண்மணிகள் ஏதோ ஒரு நிகழ்ச்சியை எப்படியோ நடத்துவோம் என்று இல்லாமல் நாம் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியை உலக சாதனையாக போற்றப்பட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் இந்த அற்புதமான நிகழ்ச்சியை இங்கே கடந்த இரண்டு வாரங்களாக ஓய்வின்றி உழைத்து ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆசிரியர் பெருமக்களுக்கு, மாணவ கண்மணிகளுக்கு இதற்கு பலவாறு உதவி இருக்கின்ற விளையாட்டுத்துறை இயக்குனர் அவர்கள், வளாக நிர்வாகி அவர்கள், வளாக வாழ்வு இணை இயக்குனர் அவர்கள் மற்றும் பல்வேறு புலங்களைச் சேர்ந்த புலத் தலைவர்கள், துறை தலைவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, பெருமை மிக்க வரலாற்று சிறப்புமிக்க நம்முடைய பல்கலைக்கழகத்திற்கு மேலும் பெருமை சேர்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை தொடக்கி வைத்து சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பாசத்திற்குரிய பல்கலைக்கழக பதிவாளர் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். இந்த மேடையிலே அமர்ந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற விளையாட்டுத்துறை இயக்குனர் அவர்கள், வளாக வாழ்வு இணை இயக்குனர் அவர்கள், எஃப்எஸ்எச்சினுடைய புலத்தலைவர் அவர்கள், தமிழ் பேராயத்தினுடைய செயலர் அவர்கள், அரங்கிற்கு பின்னாலே அமர்ந்திருக்கின்ற பல்வேறு புலங்களைச் சேர்ந்த தலைவர்கள், இயக்குநர்கள் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வரவேற்புரையை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் மூவாயிரம் பேரை எதிர்பார்த்தோம். ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ கண்மணிகளும் ஆசிரியர்களும் ஆசிரியர் அல்லாதவர்களும் மிகுந்த உற்சாகத்தோடு தங்கள் பெயர்களை பதிவு செய்தார்கள். எல்லோருக்கும் வாய்ப்பளிக்க முடியவில்லை என்ற மனக்குறை இருந்தாலும் மிகுந்த ஆர்வத்தோடு பங்கேற்க வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தமிழ் பேராயத்தின் சார்பிலும் SRM பல்கலைக்கழகத்தின் சார்பிலும் தெரிவித்து மீண்டும் ஒரு முறை இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
May we now request the registrar to flag off the event. When sir will be flagging off, the participants are requested to wave your hands.
Vande Mataram, Vande Mataram, सुजलां सुफलां मलयज शीतलां, सस्यश्यामलां मातरं वन्दे मातरम्। शुभ्रज्योत्स्ना पुलकितयामिनी पुल्लकुसुमित द्रुमदलशोभिनी, सुहासिनी सुमधुरभाषिनी, सुखदां वरदां मातरं वन्दे मातरम्, वन्दे मातरम्।
இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நிகழ்வு SRM பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த நிகழ்வில் ஆசிரிய பெருமக்கள், மாணவர்கள், மாணவிகள் அனைவரும் பங்கேற்று வந்தே மாதரம் என்ற பாடலின் உல எழுத்தின் வடிவில் மாண ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட மாண மாணவர்கள் வரிசையாக நின்று மிகப்பெரிய சாதனையை அமைத்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு மாணவ மாணவியர்கள் மற்றும் ஆசிரிய பெருமக்களின் தேசிய உணர்வினை எடுத்து காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் யூனியன் என்ற ஒரு அமைப்பிற்கு சமர்ப்பிக்கப்படுகின்றது. தேசிய உணர்வானது, குறிப்பாக மாணவ மாணவியர்களின் தேசிய உணர்வானது வெளிப்படுகிறது.
ஸோ நாங்கள் இங்கே வந்தே மாதரம் ஒரு formation world attempt world record அட்டம்ப்ட்காக try பண்ணோம். It was good.
அது ஒரு வேர்ல்டு ரெக்கார்டிங்கை பண்ணது வந்துட்டு ரியலி ஒரு நல்ல விஷயம். அண்ட் எங்களுக்கு இது ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி நிறைய நிறைய பேரை பார்த்து இந்த மாதிரி ஒரு இவ்வளோ க்ரௌட் க்ரௌட் கேதர் பண்ணி நல்லா கரெக்டாக அவங்களும் நல்லா ஃபார்ம் பண்ணி நின்று எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க ஸ்டூடெண்ட்ஸும்.
Vande Mataram ஈவெண்ட் வந்து நல்லா ஒழுங்காக கோஆர்டினேட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் இந்த வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கறது வந்து சின்ன விஷயம் இல்லை. த்ரீ தௌசண்ட் பீப்புள் இருக்காங்க. ஸோ அதுக்கு ந நல்லா அவங்க பண்ணியிருக்காங்க. Which means like நல்லா அவங்க கோஆர்டினேட் பண்ணி நேஷனலிசம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நல்லா மூவ் பண்ணியிருக்காங்க.
Vande Mataram, Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.